இந்த அரசியலை மெல்ல படத்துக்குள்ளே அவர் கொண்டு வந்திருக்கலாம். அதை கொண்டு வர தவறிட்டார். இப்போ கடைசியாக திடீர்னு கொண்டு வந்து திணிக்கும் பொழுது பகவந்த் கேசரி ரீமேக் பண்ணலான்ட்டு தான் வந்தார். அப்புறம் பகவந்த் கேசரி டைரக்டரையும் கூப்பிட்டு வந்துட்டார். அப்புறம் விஜய் என்ன பண்ணிட்டார், இல்லை டைரக்டர் வேண்டாம், கதையை வேணா நம்ம வச்சுப்போம்.
டைரக்டட் பை ஹெச் வினோத் மட்டும்தான் வரும், புதுசாக ரிட்டன் பைன்னு வரவே இல்லை. நீங்க சொல்றது இதையும் வச்சு பார்த்தா உறுதின்ற மாதிரி தான் தெரியுது.
கன்ஃபார்மாக பகவந்த் கேசரி தான். சினிமாவில் இருந்தவங்க சினிமா விட்டு போகிறதுக்கு அவ்வளோ தூரம் விரும்ப மாட்டாங்க. அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் திரும்ப உள்ளே கொண்டு வரும். இந்த விஜய்க்கான கூட்டம்ங்கிறது அப்படியே தான் இருக்கும். அவரை ரசிக்கிற கூட்டம் அப்படியே தான் இருக்கும். பட் பார்க்கலாம் அரசியல் அவருக்கு என்ன கொடுக்குதுங்க.
அகாடமி அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சினிமா மற்றும் அரசியல் பல்வேறு விஷயங்கள் பற்றி நம்ம கூட பேசுறாரு. அவர் கூட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
நம்மளோட விஜய் சார் நடித்த ஜனநாயகன் படத்தோட பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. தளபதி பார்த்தீங்களா? தளபதி கச்சேரி எப்படி இருக்கு?
பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே,
பட் சோசியல் மீடியாவில் சில பேர் வந்து இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க.
கருத்தெல்லாம்
பட் எனக்கு பிடிச்சிருந்தது.
கண்டிப்பாக சார். இப்போ முதல் கிரிட்டிசிசம் என்னன்னா பாடல் வியூஸ் போகலை அப்படின்றது தான். அது பல்வேறுக்கு அதிருப்தியாக தான் இருந்தது. அதை நம்ம கண்ணாலே பார்க்கலாம் வியூஸ் போகலன்றது. ஏன்னா முன்னாடியெல்லாம் இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி சொல்ல, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடிலாம் விஜய் பாடு ட்ரைலர்லாம் மினிமம் 40 மில்லியன் இல்லை 50 மில்லியன் போய் நிற்கும். இன்றைக்கி ஒரு 12 மில்லியன் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வியூஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பலரும் சொன்ன காரணம் இந்த கரூர் சம்பவத்தினால தான் அவர் இமேஜ் டேமேஜ் ஆயிடுச்சு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன தோணுது?
இதற்கு முன்னாடி விஜயினுடைய படங்கள் இந்த மாதிரி பாடல்கள் வரும்பொழுது ஒரு தாறுமாறான எண்ணிக்கையில் அது போயிட்டுருக்கும்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 50 மில்லியன்லாம் போகும்பொழுது இங்கே சோசியல் மீடியாவில் பேசப்பட்டது என்னென்னா, ஜெகதீஷ் வந்து இந்த சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்கிறாரு, அவர் தான் வந்து இந்த வியூஸ்க்கெல்லாம் காரணம், இந்த வியூஸ் வந்து நார்மல் வியூஸே கிடையாது, இவங்க பணம் கட்டி வியூஸை நிறைய வாங்கினாங்க அப்படின்ட்டு ஜெகதீஷ் மேலே பெரிய பழியை சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இப்போ இதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அன்னைக்கு அதிகமாக போகும்பொழுது ஜெகதீஷை சொன்னவங்க இன்றைக்கி குறைவாக போகும்போது என்னென்னு சொல்கிறாங்க, இவ்வளோ தான் கூட்டம் இருக்குது விஜய்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ ஜெகதீஷ் நினச்சிருந்தா இந்த வியூஸை இன்னும் அதிகப்படுத்திருக்கலாம்ல பணத்தை கொடுத்து, ஏன் அவங்க பண்ணல?
ம் ம்
அப்போ அது ஓடிச்சு, இது வந்து மெல்ல குரோ அப் ஆகுது, அவ்வளோதான்.
ம் ஓகே.
அப்படி தான் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும்.
ஆ
அதற்கு பின்னால் வந்து பணம் கட்டி வியூஸ் வாங்கினது இல்லைங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாள் ஆகிருக்கு 12 மில்லியன், அதெல்லாம் லைஃப் டைம் வந்து 50 30ன்னு போயிருக்கு.
ம் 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 ம்
அப்போ இது இன்னும் சில நாட்கள் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஓகே.
இன்னொன்று, இது வந்தது வந்து சண்டேஸில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், சாட்டர்டே ஈவினிங் வந்து
சாட்டர்டே ஈவினிங் வந்துச்சு. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டிலலாம் சாட்டர்டே சண்டே எல்லாம் ஃபேமிலியோடு கிளம்பி போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று, இந்த ஐடி நிறுவனங்கள் கிடையாது.
அப்போது மண்டேலேருந்து தான் அது வந்து குரோப் ஆகணும்.
ப்ரோ
ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. எப்போ ஒரு இதை ரெடி வெளியிடுறோங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் பொறுத்து தான் வியூஸே.
சார், ஆனால் ஓகே சார், நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்களா அது?
பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா பல்வேறு சொல்கிறது என்னன்னா, வழக்கமான விஜய் பாடலுக்கு உண்டான ஒரு என்ட்ரி சாங்னா ஒரு உற்சாகம் இருக்கும், மக்கள் மத்தியிலே ஒரு உற்சாகம் இருக்கும், எல்லா இதுலையும் இடத்துலையும் விட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த உற்சாகமே இல்லை பாடல் வெளியீட்டுக்கு அப்படின்றாங்க.
எனக்கு தெரியல, நான் ரசிக மனப்பான்மையில் எப்போவுமே பார்க்குறதில்ல.
உங்களுக்கு தெரியல.
எப்படி அதை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்லாம் நம்ம பெருசாக பார்க்குறதில்ல.
ஓகே.
இந்த இது மட்டும் தியேட்டரில் மட்டும் கமலா தியேட்டரு அண்ட் ரோஹிணி தியேட்டரில் இந்த அவங்களுடைய கேலப்பை நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இந்த முறை அதற்கும் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ அவங்களே வந்து பல அரசியல் காரணங்களுக்காக நமக்கு எதுக்கு வம்பு, யாராவது எங்கேயாவது போட்டுருக்கோம், நம்ம வேண்டான்னு ஒதுங்கிட்டாங்க.
ம்.
இதுவே வேறு சந்தர்ப்பமாக இருந்ததுன்னா கட்டாயமாக கமலா தியேட்டர்லேயும் ரோஹிணி தியேட்டர்லேயும் போட்டிருப்பாங்க, ஒரு கூட்டம் வந்திருக்கும், பயங்கரமாக அந்த கிளாப்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பட் இதில் இல்லை, அதனால் நமக்கு தெரியல இது வந்து எப்படி இதை அப்சர்வ் பண்ணியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியல.
ம். ம்.
பட்டு இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா மற்ற படங்களோடு ஒப்பிடும்போது குறைவுங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பட்டு பார்க்கலாம், இது இன்றைக்கி தானே மண்டே, இது ஏறுதான்னு பார்ப்போம்.
ம். வேறுதான் பார்ப்போம் சார்.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த பாடல் காட்சிகளே நிறைய டீகோடிங்ஸ்லாம் பண்ணுறாங்க. முதல் வந்து அரசியல் தலைவர்களை அதில் காட்டியிருப்பாங்க. இது நிறைய பேர் அப்போஸ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ தளபதி கச்சேரிக்கும் காரல் மார்க்ஸ்க்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னும் சில அவங்களோட தொண்டர்கள்லாம் வந்து எல்லா அண்ணன் வந்து அவங்களோட கட்சி தலைவர்களை, கொள்கை தலைவர்களை மக்கள்கிட்ட சேர்க்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த கட்சி தலைவர்களை காட்டினதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அவர் வந்து சினிமாவுக்குள்ளே அரசியலை கொண்டு வரணும்னு முடிவெடுத்து இப்போ தான் கொண்டு வர்றார்.
ம். ம்.
கோட்டு வரைக்கும் அந்த வேலையை அவர் செய்யலை.
சரி.
இந்த படத்தில் தான் வந்து அரசியலுக்கு வந்துட்டார்ல, அப்போ அரசியல் படமாகவும் இது இருக்கணும்னு நினச்சி கொஞ்சம் அரசியலையும் தூவியிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த பாட்டுக்குள்ளே மெல்ல அதை வந்து டியூன் பண்ணுறாங்க ரசிகர்களை.
ஓகே.
உள்ளே வந்தீங்கன்னா அரசியல் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி வாங்கங்கிறதுக்கான ஒரு டியூன் தான்.
ம். ஓகே.
இதுவே கூட நீங்கள் சொன்ன மாதிரி வியூஸ் குறைவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா பெரியாரை காமிச்சா பிடிக்காத ஒரு கூட்டம் இங்கே இருக்குது, காமிச்சா பிடிக்காத கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது.
ஓகே. அம்பேத்கர் காமிச்சிருக்காங்க.
இப்போ இந்த ரெண்டு கூட்டமுமே சேர்ந்து இதை புறக்கணிச்சிருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது இல்லையா?
வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதெல்லாம் இருக்குது, அப்படி பார்க்கலாம்.
ஓகே சார், விஜய் இதை முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் சொல்கிறாங்க. ஏன்னா எம்ஜிஆர் பாடுவார், அவர் பாடல்கள்லேயே கட்சி கொள்கைகள் கொண்டு வருவார், விஜயகாந்த் சாருமே அவரோட சிம்பல் காட்டுவார், கட்சி சிம்பல் இதை முன்னாடியே விஜய் ஆரம்பிச்சிருக்கணும், கடைசி படத்தில் வந்து பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க.
உள்ளபடியே கட்டாயமாக அதை முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ம்.
நானும் பல இடங்களில் இதை நான் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன்.
ம்.
எப்போ உங்களுக்கு அரசியல் ஆசை வந்துடுச்சோ குறைந்தபட்சம் அந்த படத்துலேருந்தாவது உங்களுடைய கேரக்டரை கரெக்டாக பில்டப் பண்ணியிருக்கணும்.
ம். ஆ.
இந்த கடைசியாக வந்த கோட்டில் கூட அவர் இந்த நெகட்டிவ் ரோலை அவர் பண்ணாமல் இருந்து வேறு யாராவது பண்ணியிருந்தால் சரியாக இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
பட் அவரே அந்த நெகட்டிவ் ரோலை பண்ணும் பொழுது கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் ஷேடு வருது இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்குது.
வருது.
பட் அந்த அரசியலை மெல்ல படத்துக்குள்ளே அவர் கொண்டு வந்திருக்கலாம். அதை கொண்டு வர தவறிட்டார். இப்போ கடைசியாக திடீர்னு கொண்டு வந்து திணிக்கும் பொழுது அதை எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு ஒன்று இருக்குல்ல.
ஓகே. அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதான் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
ஆமாம்.
தளபதி கச்சேரின்றது படத்தோட இன்ட்ரெஸ்ட் ஆகும். இதெல்லாம் கட்சி தலைவர், கொள்கை தலைவர்கள்லாம் எங்கன்னு கேட்டேன் சார். அதே மாதிரி அடுத்தபடியாக பார்த்தோம்னா மில்லியன் டாலர் கொஸ்டினா பகவத் கேசரி ரீமேக்கா அப்படின்றது தான். நம்ம ஃபேன்ஸ் அதையும் டீகோட் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மமிதா பைஜு ஒரு டாலர் போட்டிருப்பாங்க, அதில் ஸ்ரீலீலா ஒரு டாலர் போட்டிருப்பாங்க, அதை கம்பேர் பண்ணியெல்லாம் டீகோட் பண்ணுறாங்க. என்ன சார் நடக்குது? உள்ளபடியே இந்த படம் வந்து பகவத் கேசரி ரீமேக் தானா?
நம்ம ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்கோம்.
இல்லை இருந்தாலுமே ஃபேன்ஸ் திரும்பவும் அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க, இல்லை சின்ன பிளாட்டு தான் இது, மற்றபடியெல்லாம் தளபதிக்காக மாற்றி.
இல்லை இல்லை இல்லை, அந்த படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸே அவங்க வாங்கிட்டாங்க.
ஓகே.
வாங்கி தான் கிட்டத்தட்ட ஒரு 70-80% அதுதான் பகவந்த் கேசரி தான்.
ம். ஓகே.
அது மேலே கொஞ்சம் அரசியலை தூவிருக்காங்க.
அரசியல் தூவிடு சார்.
ஆமாம்.
இது கரெக்டான முடிவா சார்? இதுவுமே ஃபேன்ஸுக்கு ரொம்ப அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா எச் வினோத் மாதிரி ஒரு டைரக்டர், அவர் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று ரியல் கதையவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர், சதுரங்க வேட்டை இந்த மாதிரி பண்ண ஒருத்தர், அவர்கிட்ட போய் விஜயோட கடைசி படம் ரீமேக்குன்றதே நிறைய பேர்ல ஏற்றுக்க முடியல.
ம்.
இது கரெக்டான முடிவா?
இல்லை, ஆக்சுவலாக இந்த ப்ரொடியூசர் வரும்போதே இந்த கதையோடு தான் வந்தார். சார் பகவந்த் கேசரி ரீமேக் பண்ணலான்ட்டு தான் வந்தார்.
ம்.
அப்புறம் பகவந்த் கேசரி டைரக்டரையும் கூப்பிட்டு வந்துட்டார்.
ம். ம்.
இவர் டைரக்ஷனில் நீங்கள் இந்த படத்தை பண்ணுங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் விஜய் என்ன பண்ணிட்டார், இல்லை டைரக்டர் வேண்டாம், கதையை வேணாம் நம்ம வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஹெச் வினோத்தை கொண்டு வந்து அந்த படத்தை பண்ணாங்க.
ம். ம்.
ஆக்சுவலாக ஹெச் வினோத் சொன்ன கதை வேறு தான்.
அதான் நான் அடுத்து அதான் சார், சார் எச் வினோத் வந்து கமல் சாருக்கு ஒரு அரசியல் கதை பண்றதா இருந்தது, அதை தான் விஜய் பண்றேன் ஃபர்ஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போச்சு.
ம்.
அந்த கதை பிடிக்கலன்னு விஜய் மாத்திட்டாரா?
இல்லை, பிடிக்கலன்னு மாற்றலை, ப்ரொடியூசர் ஒரு கதையோடு வந்திருக்கிறாரு. அந்த படம் அங்கே பெரிய ஹிட்டு. பகவந்த் கேசரி வந்து தெலுங்குல ஹிட்டு, தமிழுக்கேற்ற கதை தான்.
ஓகே. ஓகே.
நீங்கள் அந்த படமாக வந்த பிறகு பாருங்கள், நமக்கேற்ற ஒரு கதை தான், நல்ல ஒரு கமர்ஷியல் படம் அது. ஸோ அதனால் நல்ல நல்ல படமாக தானே இருக்குது, அதே பண்ணுவோமேன்னு பண்ணிட்டாங்க.
ம்.
மற்றபடி ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக இதை தான் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ இதை ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக டைரக்டட் பை எச் வினோத் மட்டும்தான் வரும், புதுசாக ரிட்டன் பைன்னு வரவே இல்லை.
ம்.
அது இது நீங்கள் சொல்கிறது இதையும் வச்சு பார்த்தா உறுதின்ற மாதிரி தான் தெரியுது.
கன்ஃபார்மாக பகவந்த் கேசரி தான். அதில் என்ன, நம்ம தான் நீண்ட காலமாக சொல்லிகிட்டு இருக்கோமே.
இதுல எல்லாம் சார் இப்போ விஜய் அவர்களோட கடைசி படமாக அது இருக்குமா? ஏன்னா அவரோட இது வரைக்கும் பண்ண படங்கள்லாம் அந்த சாங்ல வரும், திருமலை திருப்பாச்சி எல்லாம் வந்து வந்து எல்லாமே கொண்டு வந்திருப்பாங்க. விஜயோட இறுதி படமா அது இருக்குமா? அந்த அந்த முடிவில் அவர் உறுதியாக இருக்கு.
இந்த நிமிஷம் வரைக்கும் அதுதான் இறுதி படம்.
ஓகே.
ஆனால் சினிமாவில் வந்து சினிமாவை விட்டு போகிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. சினிமாவில் இருந்தவங்க சினிமாவை விட்டு போகிறதுக்கு அவ்வளோ தூரம் விரும்ப மாட்டாங்க.
ம்.
அது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் திரும்ப உள்ளே கொண்டு வரும். அதுதான் சினிமாவினுடைய மகிமையே, அதுதான்.
ம்.
ஸோ அதனால் வந்து இவர் இப்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காரு. ஒருவேளை அவர் நினைத்த இலக்கை அவர் அடையணும்னு ஒரு போராட்டம் நடக்குது, அதில் வெற்றி அடைவார் தோல்வி அடைவார், அது ரெண்டாவது விஷயம்.
ஆ. ம். ம்.
ஆனால் இந்த சினிமா வந்து எப்போ இருந்தாலும் நீங்கள் வாங்கன்னு கதவு திறந்து வச்சுட்டு காத்துட்டே இருக்கும்.
ஓகே.
அப்போ அவர் திரும்பி வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு சார். ஒரு சின்ன கேள்வி தான், இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு தோன்றதை நான் கேட்குறேன். ஏன்னா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ரிசல்ட் எப்படி வேணா இருந்துட்டு போகுது, எலெக்ஷன் தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் இவர் திரும்பி வரும்போது அதே பேங்க் இருக்குமா? ஏன்னா இப்பயே வியூஸ் கம்மியாகுது, ஒரு இமேஜ் டேமேஜ் ஆகுதுன்ற மாதிரி தான் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. சமூக வலைதளம்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் அப்படின்றப்ப திரும்பி வரும்போது அந்த ஓப்பனிங் இருக்குமா? அவர் கேட்குற சம்பளம் கொடுப்பாங்களா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. இப்போ கமல் வந்து அவர் ஒரு அரசியலை முன்னெடுத்தார்.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து ஒரு திமுகவோடு இணைந்து செயல்பட்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
இதே நாளைக்கு கமல் வந்து சூப்பராக ஒரு படம் பண்ணிட்டாருன்னு வைங்க, தக்லை போய் விட்டுருங்க, அந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கல.
ம். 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 பிடிக்கல.
ஆனால் ஒரு நல்ல படம் கொடுத்தாருன்னா கமலை அரசியல்வாதியாக பார்ப்பாங்களா, நடிகரை பார்ப்பாங்களா?
இல்லை, சினிமா அப்படிதான்.
அதை தான் சொல்கிறேன். அதுதான் விஜய்க்கும் நடக்கும். ஸோ அதனால் ஒரு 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 5% முன்ன முன்ன இருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த விஜய்க்கான கூட்டம்ங்கிறது அப்படியே தான் இருக்கும். அவரை ரசிக்கிற கூட்டம் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
ஸோ அதில் வந்து அவர் இறங்கி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
பட் பார்க்கலாம், அரசியல் அவருக்கு என்ன கொடுக்குதுங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம். கண்டிப்பாக சார்.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரம் கொடுத்து பேசுனது நினச்சேன். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.